Praise Lord. இன்றைக்கு பிலிப்பியர் அதிகாரம் ஒன்றிலிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்வி ஒன்று, பிலிப்பியர் நிருபத்தை எழுதியவர்கள் யார்? பதில் பவுல், தீமோத்தேயு. கேள்வி ரெண்டு, பிலிப்பியருக்கு எவைகள் உண்டாவதாக? பதில் கிருபையும் சமாதானமும். கேள்வி, சுவிசேஷத்திற்கு உடன்பட்டவர்கள் யார்? பதில் பிலிப்பியர். கேள்வி, இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய பிலிப்பியரை நடத்துபவர் யார்? பதில் அவர்களில் நற்கிரியை தொடங்கினவர். கேள்வி, பவுலுக்கு அளிக்கப்பட்ட எதில் பிலிப்பியர் பங்குள்ளவர்கள்? பதில் கிருபையில். கேள்வி, பவுல் எதிலே பிலிப்பியர் மேல் வாஞ்சையாயிருந்தார்? பதில் இயேசு கிறிஸ்துவின் உருக்கமான அன்பிலே. கேள்வி, பிலிப்பியர் எவைகளை ஒப்புக்கொள்ள வேண்டும்? பதில் உத்தமமானவைகளை. கேள்வி, பிலிப்பியரின் அன்பானது எவைகளில் இன்னும் அதிகம் அதிகமாய் பெருக வேண்டும்? பதில் அறிவிலும் எல்லா உணர்விலும். கேள்வி, பிலிப்பியர் எவைகளால் நிறைந்தவர்களாக வேண்டும்? பதில் நீதியின் கனிகள். கேள்வி, பவுலுக்கு சம்பவித்தவைகள் எதற்கு ஏதுவாயிற்று? பதில் சுவிசேஷம் பிரபலமாகும்படி. கேள்வி, பிலிப்பியர் எதற்கென்று துப்புரவானவர்களும் இடறலற்றவர்களுமாயிருக்கவும் பவுல் வேண்டுதல் செய்தார்? பதில் கிறிஸ்துவின் நாளுக்கென்று. கேள்வி, பவுலின் கட்டுகள் கிறிஸ்துவுக்குள்ளான கட்டுகள் என்று யாருக்கு வெளியரங்கமானது? பதில் அரமனை எங்குமுள்ளவர்களுக்கும் மற்ற யாவருக்கும். கேள்வி, பவுலின் கட்டுகளால் திடன் கொண்ட சகோதரர் எதை சொல்லும்படி அதிகமாய் துணிந்தார்கள்?
பதில் திருவசனம். கேள்வி: சிலர் பொறாமையினாலும் விரோதத்தினாலும் யாரை பிரசங்கித்தார்கள்? பதில் கிறிஸ்து. கேள்வி: சிலர் பவுலின் கட்டுகளோடே எதை கூட்ட நினைத்தார்கள்? பதில் உபத்திரவத்தை. கேள்வி: பவுலின் கட்டுகளோடே உபத்திரவத்தை கூட்ட நினைத்தவர்கள் எதினாலே கிறிஸ்துவை அறிவித்தார்கள்? பதில் விரோதத்தினால். கேள்வி: வஞ்சகத்தினாலாவது உண்மையினாலாவது அறிவிக்கப்பட்டவர் யார்? பதில் கிறிஸ்து. கேள்வி: யாருடைய ஆவியின் உதவியினால் பவுலுக்கு இரட்சிப்பாக முடியும்? பதில் இயேசு கிறிஸ்து. கேள்வி: யார் தன் சரீரத்தில் மகிமைப்படுவார் என்று பவுல் நம்பினார்? பதில் கிறிஸ்து. கேள்வி: பவுலுக்கு ஜீவன் யார்? பதில் கிறிஸ்து. கேள்வி: பவுலுக்கு ஆதாயமாயிருப்பது எது? பதில் சாவு. கேள்வி: எவை இரண்டிலும் பவுல் நெருக்கப்பட்டார்? பதில் ஜீவன், சாவு. கேள்வி: தேகத்தை விட்டு பிரிந்து யாருடனே இருக்க பவுலுக்கு ஆசையாயிருந்தது? பதில் கிறிஸ்து. கேள்வி: கிறிஸ்துவுடனே கூட இருப்பது பவுலுக்கு எப்படி இருக்கும்? பதில் அதிக நன்மையாய். கேள்வி: பிலிப்பியர் எதிலே உறுதியாய் நிற்க பவுல் கூறினார்? பதில் ஒரே ஆவியிலே. கேள்வி: பிலிப்பியர் பவுலினிடத்தில் கண்டது என்ன? பதில் போராட்டம். God bless you.